போன மாதம் தாங்க indian two படம் ரிலீஸ் ஆனுச்சு. மக்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த அளவுக்கு இந்த படம் ஓடலை அப்படின்றது தான் உண்மை. தாத்தா வராரு, கதற விட போகிறாரு அப்படின்னு ஆடியன்ஸ் எல்லாமே ரொம்பவே ஆவலோட தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த படம் வந்ததுக்கப்புறம் தான் இதுக்கு தாத்தா வராமலே இருந்திருக்கலாம் அப்படின்ற அளவுக்கு நம்ம ஆடியன்ஸ் நொந்து போயிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பாகத்தில் இருந்த சேனாதிபதிக்கும் இரண்டாம் பாகத்தில் இருக்கக்கூடிய இந்தியன் தாத்தாவுக்குமே பார்த்திங்கன்னா மலையளவு வித்தியாசம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் மேக்கப் கொஞ்சம் கூட பொருந்தவே இல்லை அப்படின்றது தான் முக்கிய காரணமாக இருக்குது. இது மாதிரி நிறையவான நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் அடுக்கிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் தான் இந்த படம் ஃப்ளாப் ஆகிறதுக்கு காரணம்னே சொல்லலாங்க. இரநூத்தம்பது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் நூற்றம்பது கோடி மட்டும்தான் வசூல் செஞ்சுருக்கு அப்படின்றதாவும் சொல்கிறாங்க. இந்த படத்தின் மூலயமா எப்படியாச்சும் இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரி செஞ்சிடலாம் அப்படின்னு பிளான் போட்டுட்டு இருந்தாங்களா லைக்கா. ஆனால் இப்போதைக்கு வந்துட்டு படம் சரியாக போகாததுனால சரி பரவாயில்ல, நம்ம வந்துட்டு டிஜிட்டல் மூலியமாக விற்றுட்டு அதுலேருந்து ஓரளவுக்கு காசு பார்த்துடலாம் அப்படின்னு பார்த்துருக்காங்க. அதுவும் இப்போதைக்கு ரொம்பவே பின்னடைவுன்னு தாங்க சொல்லணும். இந்த படத்தோட ஆன்லைன் உரிமையை நெட்ஃப்ளிக்ஸுக்கு தான் சொ கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி நெட்ஃப்ளிக்ஸ் அவங்களுக்கு நூற்றி இருபது கோடி ரூபாய்க்கு தான் இந்த படத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் படத்தோட ரிசல்ட்டு அந்த அளவுக்கு நல்லா இல்லை அப்படிங்கிறதுனால எழுபது கோடியாகவும் வந்துட்டு குறைச்சிட்டாங்களாம். கடைசியில் ஒரு வழியாக பேசி முடித்து தொண்ணூறு கோடிக்கு இந்த படத்தை இவங்க நெட்ஃப்ளிக்ஸுக்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. indian two படம் வெளியான ஒரு மாதத்துக்குள்ளாரையே ஓடிடிக்கு வரப்போகுது அப்படிங்கிறது கொஞ்சம் அதிர்ச்சியான விஷயமாக தான் இருக்குங்க. ஆனால் இந்த படம் இப்போதைக்கு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், தேட்டர்லேருந்து விரட்டி அடிக்கப்பட்ட சேனாதிபதி டிஜிட்டலில் தாக்கு பிடிப்பாங்களா அப்படின்றத.